அனைவருக்கும் வணக்கம் கன்னிராசிக்காரர்களுக்கு குரு பகவான் உச்சம் பெறுவதால் பல அதிரடியான மாற்றங்கள் உறுதியாக உண்டு என்று சொல்லக்கூடிய வகையிலும் இது நடந்தே தீரும் நடக்க இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் ராசிக்கு சுகாதிபதியும் சப்தமாதிபதியுமாக இருக்கிறார் அவர் உச்சம் பெறக்கூடிய இடம் என்பது அதிசாரமாக உச்சம் பெற்றாலும் அதீத நன்மையை அள்ளிக்கொடு லாபஸ்தானமாக பார்க்கப்படுகிறது எனவே மிக பெரிய அளவிலான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த எவ்விதமான சிக்கலும் இன்றி நிறைவாக கைகூட போகிறது நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய மிகப்பெரிய புதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் சந்திக்கக்கூடிய வகையில் மிக பெரிய அளவிலான வாய்ப்புகள் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது சரியாக இந்த வேலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் கன்னிராசிக்காரர்கள் பொதுவாக குருபகவான் உச்சம் பெறுவதால் இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல அதிரடியான மாற்றம் உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் பல வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது இது நடந்தே தீரும் யாராலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் குருபகவான் உச்சம் பெறுவதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல அதிரடியான மாற்றங்களை சந்திக்கும் தருணமாகவும் இந்த வேலை அமைகிறது ஏனென்றால் பொதுவாகவே குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களின் தலைவன் அரசன் என்று அழைக்கப்படுகிறார் அப்படிப்பட்டவர் மனித வாழ்வுல மிக பெரிய அளவிலான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகமாக பார்க்கப்படுகிறாரங்கென்றால் குரு பகவான் ஒருவர் மட்டும்தான் தோஷமற்றவராக இருக்கிறார் எனவே அவரிடமிருந்து நன்மைகள் கிடைக்கவில்லை என்றாலும் கூட உற்பதியாகவே தோஷங்களோ பாதிப்புகளோ ஏற்படாது என்பதுதான் மிக சிறப்பான ஒன்றாக பார்க்கப்படுகிறது எனவே அவர் உச்சம் பெறக்கூடிய இந்த வேளாண் உச்சம் பெறக்கூடிய இந்த வேலை எனவே பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிசாரமாக உச்சம் பெறுவதால் பல்வேறு வகையான மாற்றங்கள் அதிரடியாகவே உங்களை தேடி வருகிறது அதிலும் குறிப்பாக குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இயற்கை சுபகிரகமாக இருப்பதோடு மட்டுமல்லாது குழு சுபகிரகமாகவும் பார்க்கப்படுகிறார் அவர் இந்த வேளையில் தனித்து வளம் போகிறார் அவ்வப்போது சந்திரனோடு மட்டும்தான் இணைகிறார் பெரும்பாலும் குரு தனித்து வருவது சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்பட்டாலும் கூட இந்த வேளையில் பலத்துடன் உச்சம் பெறுவதால் பல மாற்றம் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது ஏனென்றால் குரு பகவான் வலுவிழந்து நீச்சம் பெறும் தருணம் என்பது பொதுவாகவே சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது ஆனால் அதே வேளையில் குரு பகவான் ஆட்சி பலம் பெறும்போது எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைவாக உங்களை தேடி வரும் அதை காட்டிலும் இந்த வேளையில் குரு உச்சம் பெறுவதால் அவருடைய பலம் பல மடங்கு அதிகரிப்பதால் மிகப்பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகள் உண்டு அனைத்திற்கும் ஏனென்றால் நவ கிரகங்களிலேயே அனைத்து துறைகளிலும் தனது ஆதிக்கத்தையும் ஆளுமையையும் செலுத்தக்கூடிய அற்புதமான கிரகம் என்று சொன்னால் அது நிச்சயமாக குரு பகவான் மட்டும் என்று சொல்லிவிட முடியும் அந்த வகையில் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அபரிவிதமான அசூர பலத்துடன் உச்சம் பெறுகிறாருங்க எனவே பல அதிரடியான மாற்றங்கள் பெரும்பாலும் நன்மை அமைவதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது குரு பகவான் அபரிவிதமான நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய இடங்களாக பார்க்கப்படுவது ரெண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பார் இந்த இடங்களை தவிர மற்ற இட பெரிய அளவுல நன்மை கிடைக்கவில்லை என்றாலும் பெரிய அளவில் பாதிப்பும் ஏற்படாத ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது என்றால் குரு பகவான் ஜென்மம் அஷ்டமத்தில் சஞ்சரித்தாலும் கூட பல அதிரடியான மாற்றங்கள் கிடைக்கும் பொதுவாக எந்த ஒரு கிரகமும் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ வருவது அவ்வளவு சிறப்பான நன்மையை ஏற்படுத்தி கொடுக்காது ஆனால் குரு பகவான் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ அமர்ந்தாலும் கூட திருமணம் புத்திரபாகியம் உள்ளிட்ட பல சுபகாரியங்கள் தடையில்லாமல் கைகொடுவதோடு நீங்கள் எதிர்பார்க்க இருக்கக்கூடிய மகிழ்ச்சி ரெட்டிப்பாக மாறக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கிடைக்கும் என்றால் அவ்வளவு சிறப்பான மாற்றங்களையும் வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவராக தான் பார்க்கப்படுகிறாருங்க குரு பகவான் அவர் இந்த தருணத்தில் உச்சம் பெற்ற பலத்தில் அமர்வதோடு மட்டுமல்லாது திசாரமாக உச்சம் பெறுகிறார் இதுவும் கூடுதல் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது சுமார் நான்கு மாத காலம் திசாரமாக உச்சம் பெற்று பிறகு வக்ரகதியில் திரும்பி பின்னோக்கி நகர்ந்து பிறகு மீண்டும் முறையாக உச்சம் பெற பெறப்போகிறார் எனவேதான் வரக்கூடிய தருணம் என்பது குருபகவான் உச்சம் பெறுவதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல நன்மை நிறைந்த மாற்றங்கள் உங்களை தேடி வரும் இந்த நாட்களாக முயற்சி செய்து வெற்றி அடையாத பல காரியங்களிலும் குருபகவான் நல்ல வெற்றியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் அதோடு மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்வார்கள் குருபகவானின் பகவானின் சுப பார்வை இந்த வேளையில் பல இடங்களை வலுப்படுத்துவதால் பல சிரமங்கள் விலகுவதோடு மட்டுமல்லாது அதிரடியாக பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது எனவே சரியாக இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டால் குரு பார்க்கின் நன்மை விரைவாக கிடைப்பதோடு குரு பார்வையின் காரணமாக பல மாற்றம் உறுதியாகவே முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பதோடு தடைதாமதங்களை உறுதியாகவே தகர்த்தறிந்து மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் குரு பகவான் உச்சம் பெற்ற அமைப்பில் வளம் வருவதால் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் எனவே இந்த வேலையை தவறவிடாமல் சரியாக பயன்படுத்தி கொண்டால் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அபரிவிதமாகவே விரைவாக உங்களை தேடி வருவக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் சரியான முறையில் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் பொதுவாகவே குரு பகவான் உச்சம் பெற்றிருப்பதால் பல அதிரடியான மாற்றங்கள் நிகழக்கூடிய இந்த வேளையில் அனைத்து மாற்றங்களும் நன்மை நிறைந்தவையாகவும் முன்னேற்றம் நிறைந்தவையாகவும் அமையக்கூடிய அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்வது நிச்சயமாக உங்களுடைய கையில் தான் இருக்கிறது ஏனென்றால் அவர் உச்சம் பெறுவதால் லட்சியத்தை எளிதில் அடையக்கூடிய வகையில் பல உறுதியாக முன்னேற்றம் நிறைந்த மாற்றங்களை சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்பு சந்தர்ப்பமும் விரைவாகவே கிடைக்கிறது சரியான முறையில் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் அபரிவிதமான மாற்றம் உங்களுடைய வாழ்வில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் கைகூடும் ராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் அமர்வதால் இந்த தருணத்தில் சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பையும் தனலாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையிலும் லாபத்தை பல மடங்கு அதிகரிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க எனவே கன்னிராசிக்காரர்களுக்கு நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான காரிய தடைகள் சிரமங்கள் சிக்கல்கள் போன்ற அனைத்துமே தவிடுபடியாகவதோடு பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அற்புதமாக கைகூடுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது குறிப்பாக இந்த வேளையில் பெருவாரியான சிக்கல்களை தவிர்த்து மறைமுகமாக இருக்கக்கூடிய தொல்லைகளை தவிர்த்து லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையிலும் பல வகையிலிருந்து நன்மை நிறைவாக கிடைக்கக்கூடிய அற்புதமான அமைப்பாக அப்தமாதிபதியும் சுகாதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு பகவான் மிக வலுவாக லாபஸ்தானத்தில் உச்சம் பெறுவதால் நினைத்த பணவரவு அதிகரிப்பதோடு சற்று தாராளமாக கொடுக்கல் உள்ளிட்ட பல சிக்கல்கள் பொருளாதார ரீதியான நிறைவான வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய முதன்மையான யோகம் இந்த வேளையில் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களை தேடி வருகிறது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் ஐந்தாம் இடத்தை பார்க்கும் குருவின் அமைப்பால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கும் மனமகிழ்ச்சி இல்லத்தில் அதிகரிக்கும் இல்லத்தில் பல இன்பமான சுபகாரியங்கள் மிகவும் சிறப்பாக கைகூடும் வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் அமர்ந்துவதால் மனதிற்கு பிடித்த காரியங்களை செய்ய முடியும் திருமணம் காதல் திருமணம் உள்ளிட்ட உள்ளிட்ட பல நல்ல காரியங்கள் இந்த வேளையில் சிறப்பாக கைகூடுகிறது மத்திய மாநில அரசின் சலுகைகள் எதிர்பார்த்தபடி சாதகமாக கைகூடும் இந்த தருணத்தில் அரசாங்க உதவிக்காக விண்ணப்பித்திருக்கக்கூடிய கணிராசிக்காரர்களுக்கு எளிதில் வெற்றிகரமாக அமையும் லாபத்தை வலுப்படுத்தக்கூடிய குருவின் அமைப்பால் தொட்டகாரியம் அனைத்தும் பல மடங்கு லாபம் நிறைந்தவையாகவும் நிரந்தர வேலை வாய்ப்பு நிரந்தர தொழில் ரீதியான சந்தர்ப்பம் போன்றவற்றை அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார் முதலீடுகளை சரியான முறையில் பயன்படுத்தி மிக பெரிய அளவில் உற்பத்தியும் லாபத்தையும் உயர்த்தக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கண்ணிராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் குரு உறுதிப்படுத்துகிறார் மேலும் இந்த வேலையை பாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக இந்த வேளையில் கன்னிராசிக்காரர்கள் வாரத்தில் விரதம் இருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உறுதியாகவே பல அதிரடியான மாற்றம் நிறைந்தவையாக கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயம் அமையும்